அர்ச்சனா இப்ப நிக்கிற இடம் இல்லை சில விஷயங்கள் என்னென்னால் இப்ப இருஷன்ல வந்து அனுரகுமாரசா நாயகத்துக்கு நான் சப்போர்ட் பண்ண போறேன் என்றொரு கதை வந்து ஆக்கலாவே விரும்பி வழியா அடிச்சிருக்கு அடிச்சு விட்டு இருக்கேன் அது வந்து ஒரு ஒரு சின்ன இந்த வடக்கு வந்து வந்து இப்போதைக்கு ஒரு பத்து வெரி ஒபியஸ் சரிதானே அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து விதமான போர்ட்ஸ் போர்ட்ஸ வச்சுக்கொண்டுதான் இந்த ஜனாதிபதி தேர்வுல வந்து அனுபவகுமாரி சாயக்க அவர்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த என்னுடைய பொலிசி டாக்டர் ராமநாதன் அக்னாவா என்னுடைய பொலிசி வந்து என்ன மாதிரி இருந்தேன்னு சொன்னால் ஆன்டி கொரப்ஷன் அதாவது வந்து கொரப்ஷன் இல்லாம ஒரு கண்ட்ரி ஒண்ணு கிரியேட் என்றதுதான் என்னுடைய இதா இருந்தது ஆனா மீன் டைம் வந்து என்னென்றால் அனுரவகுமாரதிசா தேர்தல் பிரச்சாரம் கூட அதே மாதிரி தான் இருந்தது அதாவது வந்து பட் அதனோட சான்ஸ் எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்னு கிடைச்சது வந்து அனுரகுமார குமார திசா நாயக்கவுல திசா நாயக்கவை வடக்குல ரீப்ரசென்ட் பண்ணுற ஒரு டாக்டோரா சிங்கள சிங்கல் டாக்டர் வடக்குல வந்து ஏகேடிய ரீப்ரசன்ட் பண்ணா

அதற்குடைய வாய்ஸ் வந்து ஒரு கிளியரான வோய்ஸ் யாருக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் பயஸ்லெஸ் ஒரு வோய்ஸ் யாரு சம்பந்தப்பட்ட ஒரு டாக்டர் ஆல் ஒரு கீமேல் அவர் டாக்டர் பேரு நான் சொல்ல விரும்பலை அவ வந்து ஷீ இஸ் ரீபெசண்ட்டிங் தி நோர்தர் ஈஸ்ட் ஃபோர்மே பட் இஸ் இ டேமிழ் அவ வந்து தமிழ் அவ என்னோட அப்ப எனக்கு அவார்டு நம்பர் தந்து அவோட கதையும் சொல்லி தந்ததும் ஒரு தமிழ் டாக்டர் ஆல் தான் பேசுவது இல்ல நான் அவாவோட கதை கேட்க இஸ் நாட் a decent Akali Kamadu. It's a, it's a complete, um, uh, <coughs> complete video, but a complete audio. But that is the, the last part of the program. In the fourth curriculum, Tamil Makkal Vandu is very important. Sir, uh, Tamil Akal Muslims in the Inodi Ina Mandra de Nakukia. Nahila uh, nah Time to run the boat to Poe, Moku and Mari, Andromar and Sanaiko, support Panamila, Radilito support Panamila, இந்த கல்லடி டீல் அடிக்கிறது அதுல இதுல ஓப்பன் டிஸ்கஷன் வேண்டி போனோம் அத நான் நெகோசியேட் பண்ணினா பட் அந்த நெகோசியேஷன் கிரவுண்டுக்கு வந்து ஏ கேடி வேறவும் இல்ல சஜித் பெறவும் இல்ல பட் இதே மாதிரி அறுபது கோடி அம்பது கோடி போற அந்த கல்லடிலுக்கு வந்து எல்லாரும் ரெடியா இறக்கினாம் ஓப்பன் நெகோசியேஷனுக்கு வர்றது ஒருத்தருக்குமே ரெடியா இல்ல சார் தானே அதால நான் அந்த ரெக்கார்டிங்க போறேன் அதுல அது நான் என்ன சொல்றேன்னு சொன்னா எனக்கு இந்த தமிழ் மக்கள்தான் முக்கியம் முப்பது வருஷமா நீங்கள் புதச்சு தோண்டி கிண்டி எறிஞ்சதுங்க தமிழ் இனத்தை இப்ப நீங்க ஜனாதிபதியா வர போறீங்கன்னு சொன்னால் கொரோபனை ஒழிக்க போறோன்றதான் உங்களுடைய பிரதானமான கோரிக்கையா இருக்கு அன்றோ குமாரி நாயக் இந்த கேஸ் இப்படி வாரான்னு சொன்னா நீங்க வந்து எங்க தமிழர்களுக்கு என்ன செய்வீங்கன்னு சொன்ன வரும் சும்மா என்னோட உங்களுக்கு ஒரு டீல் ஒன்று அடிச்சுட்டு வேற இல்லாது அது நான் வெரி கிளியரா இருக்கிறேன் சாணக்கியனா இருக்கலாம் சுமந்திரனையா இருக்கலாம் டக்ல அமைச்சரா இருக்கலாம் அவர்கள் வளமையா செய்த அரசியல் வந்து என்னன்னு சொன்னால் டீல் அரசியல் மதிப்பு ஜனாதிபதி அவர்களோட இருந்தது ஒரு டீல் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு வந்தா அந்த டீல் இருக்கா அது பப்ளிக்கா தான் இருக்கும் பப்ளிக்ல அவ்வளவு பேருக்கு முன்னால சைன் பண்ணி அக்ரிமென்ட் பண்ணுவோம் நாங்கள் இப்படி செய்வோம் இப்படி செய்வோம் இப்படி செய்ய மாட்டோம் ஒரு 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 மூட்டது மாத்திர ஒரு தமிழனுக்கும் இதை என்ன செய்யணும் என்று டவுட் வரக்கூடாது அப்படி ஒரு அரசியல் நான் அரசியலுக்கு வந்தா செய்வேன் இது என்ன கோலம் என்று கேட்டுக்கிறேன் ஒன்னும் செய்யல அப்படி

அவ வந்து இப்ப திட்ட ஜப்ப எல்லாம் பண்ணிட்டு போலிட்டிக்ஸ் செய்யறா எனக்கு இவாட நம்பர் ஆஃப் பிள்ளையா வந்து நான் எக்ஸ்பெக்ட்றேன் அவ என்ன சொல்றான்னு சொன்னா தான் சரியான கஷ்டத்தில திட்ட வாழ்க்கை போயிட்டு வந்துருக்குன்னு சொல்லி சொல்றா அதாவது தான் தான் பஸ்ல வேறுறது கூட காசு ஆறான்னு சொல்றான்

சேகரன் தமிழ் மக்கள் சார்பாக அனுர என்ன நினைக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்க எனக்கு சொல்லிடாது தானே அனுர என்ன யோசிக்கிறார் என்று சொல்லி எனக்கு அனுரதான் என்ன சொல்றார் என்று சொல்லி நான் சேகிரன் தான் நேமல மினிசு கேன

ஒரு சும்மா சாதாரணமான ஒரு கோட்பாட்டு அடிப்படையில் நான் தமிழ் தானே போனேன் தமிழ் தானே அப்ப நான் திருப்பி சொல்றேன் முப்பது எங்களை கொண்டு நீங்கள் தானே சொல்றேன்

இதுக்கு மேல வந்து நான் கதைக்கல சில பேர் சொல்லிச்சுன்னா நான் அனுரோக்கு சப்போர்ட் போறோம் போறான்னு இப்ப விளங்கி இருக்கணும் நாங்கள் தமிழர் எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கு எங்களுக்கு ஒரு இனம் ஒன்று இருக்குது எங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது நாங்க தமிழர் அதை மறக்க கூடாது ஆனா முஸ்லிம் சமூகம்ன்றது ஒரு தமிழ் பேசும் சமூகம் அது அதனால இவர்கள் வடக்கு கிழக்க பிரித்தான்ற எல்லாம் நான் இதே சொல்ல வரான்னு சொன்னால் நான் இப்படி உயிருக்கு பயந்து ஒரு ஒரு நிராயுத பாணிய வந்து நீங்கள் சுட திரீரவா இருந்தால் இன்றைக்கு நான் அண்ணந்த வழியை போறதை தவிர வேற வழியே இல்லை அதுல நாற்பது நாற்பத்தி நாலாயிரத்து ஒன்றா எடுத்து போனாலும் பரவாயில்லை என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய தமிழ் இனம் என்னுடைய உயிர் இருந்தால் மண்ணுக்கு இறந்தால் தமிழுக்கு தேங்க்யூ சோ மச் ஆஹ் மிக்க நன்றி டாக்டர் ராமநாதன் அச்சுனா